அரிமளம் அருகே வம்பரம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே வம்பரம்பட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ குட்டியாண்டவர் திருக்கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சுடுமண்ணால் செய்யப்பட்ட புரவி சிலை, மதிலை சிலை, காளை மாடு சிலைகள் எடுத்து வரப்பட்டு ஊரின் பொதுவான ஒரு இடத்தில் வைத்து வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்பு அலங்கரிக்கப்பட்ட புரவி மண் சிலைகளானது வான வேடிக்கையுடன் மேளதாளம் முழங்க சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குட்டியாண்டவர் கோவில் நோக்கி புறப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் பக்தர்களால் எடுத்து செல்லப்பட்ட புரவி சிலைகள் கோவில் முன்பு வரிசையாக நிறுத்தப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. பின்பு குட்டியாண்டவருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பரிவார தெய்வங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.